தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு ஆசிரியர் உதவியால் மாணவர்கள் விமானத்தில் பயணம் மேற்கொண்டுள்ளனர். யூபிஎஸ்சி தேர்வு எழுதும் தான் விமானத்தில் தான் பறந்ததாகவும் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு இந்த விமான பயண வாய்ப்பு கிடைத்துள்ளது பெரிய பாக்கியம் எனவும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இது பற்றிய செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி அருகே உள்ள பண்டாரம்பட்டி கிராமத்தில் உள்ள டிஎன்டிடிடிஏ துவக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார் நல்லாசிரியர் விருது பெற்ற நெல்சன் பொன்ராஜ். இவரிடம் கடந்த ஆண்டு மாணவர்கள் தங்கள் தலைக்கு மேல் விமானம் பறக்கிறது, ஆனால் நாங்கள் அதில் ஏற இயலுமா என்று கேள்வி கேட்டதை தொடர்ந்து சுமார் பத்து மாணவ மாணவர்களை தனது சொந்த செலவில் சென்னைக்கு விமானத்தில் அழைத்து சென்றார். இந்த வருடம் தன்னிடம் படித்துவிட்டு சென்னை சென்ற பழைய மாணவர்கள் நாங்களும் உங்கள் மாணவர்கள்தானே, எங்களுக்கு விமான பயணம் கிடைக்காதா என்று கேட்டனர். இதனைத் தொடர்ந்து பழைய மாணவர்கள் எட்டு பேர், தற்போது படிக்கும் மாணவ மாணவியர்களில் பத்து பேர் என பதினெட்டு பேரை இன்று விமானத்தில் சென்னைக்கு அழைத்து சென்றார். இவரிடம் பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர் மாரிச்செல்வி, எழுத்தாளர் முத்தலாங்குறிச்சி காமராஜ் ஆகியோரும் இந்த விமான பயணத்தில் சென்றனர். மாணவ மாணவியர்களின் விமான பயணத்தை தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சங்கீதா சின்னராணி, மாவட்ட கல்வி அலுவலர் தட்சணாமூர்த்தி, தூத்துக்குடி ஊரக வட்டார கல்வி அலுவலர் மரிய ஜெயசீலா, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே இளம்பகவத் நேரில் வந்து வழி அனுப்பி வைத்தனர். மாணவர்களை வழி அனுப்பும் போது அவர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், நான் சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதும் போதுதான் முதன் முறையாக விமானத்தில் பயணம் செய்தேன். நீங்கள் ஆரம்ப பள்ளி பயிலும் போதே விமானத்தில் பயணம் செய்ய வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதனை பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
அதெல்லாம் வந்து யூபிஎஸ்சி இன்டர்வியூ போகிறதுக்கு தான் நான் என் ஃப்ளைட்டில் போயிருக்கேன். யூபிஎஸ்சி இன்டர்வியூ போகிறது பல வருஷம் ஆச்சு.
போனது பின்னாடி போடுங்க, சரி வராதா?
ஸோ இவர்கள்லாம் வந்து இப்போயே ஃப்ளைட்டில் போகிறாங்க. ஸோ இதை நம்ம எது சொல்லலாம் அப்படின்னா, நம்ம குழந்தைகளினுடைய ஒரு ஆர்வம் ப்ளஸ் நம்மளுடைய வளர்ச்சி ரெண்டையுமே சொல்லலாம்.
கிலோ. Yes sir.
பள்ளி மாணவ மாணவியர்கள் கருத்து தெரிவித்தனர்.
எனக்கு ஃப்ளைட்டில் போகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் சார் எங்களை இலவசமாக கூப்பிட்டு போகிறாங்க. அதனால எங்கள் சாருக்கு மிக்க மிக்க நன்றி. எங்கள் என் கூட இருபது பேர் வராங்க. அவங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நாங்கள் மொதல் தடவை நாங்கள் சென்னைக்கு போகிறோம். எங்கள் நாங்கள் ஃப்ளைட் ஏற வந்ததே கிடையாது. இங்கே ஃபஸ்ட்டே இங்கே வந்திருக்கோம். அதனால எங்கள் சார் நாங்கள் ஃப்ரீயாக தான் எங்களுக்கு கூட்டு போகிறாங்க. இதை நாங்கள் அடுத்து நாங்கள் போய் மெட்ரோ ட்ரெயின்லலாம் போவோம். எங்களுக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
பாடப்புத்தகத்தில் வந்து ஆகாய ஆகாய விமானம், அப்புறம் அந்த நந்தனம், கன்னிமர நூலகம், இதெல்லாம் பாடப்புத்தகத்தில் வருது. இதை நேரடியாக போய் காட்டுறதுக்காக நான் பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்தேன்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.